Hi friends, welcome to Bharani TV. நம்ம இன்னைக்கு சந்திக்க போற நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா, திருநெல்வேலியில தலை சிறந்த எழுத்தாளர் நாறும்பூநாதன். அதாவது பாத்தீங்கன்னா, திருநெல்வேலிக்கும் மார்ச் 13 என்ற ஒரு நாளுக்கும் மாபெரும் ஒரு தொடர்பு இருக்கு. வரலாறுகள்ல முக்கியமா பதிவு செய்யப்பட்ட நாள் மார்ச் 13. இந்த நாளுக்கும் திருநெல்வேலிக்கும் என்ன தொடர்பு இருக்கு, அதுல என்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய எழுத்தாளர் நாறும்பூநாதன் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு. வாங்க.
இந்திய விடுதலை போராட்டத்திற்கு ஒன்றுபட்ட நெல்லை மாவட்டம் ஒரு மகத்தான பங்களிப்பை செலுத்தியிருக்கிறது. 1908 மார்ச் 13 என்ற நாள் திருநெல்வேலி எழுச்சி தினம் என்று இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. அதனுடைய வரலாற்று முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். எழுச்சி நாள். ஆனால் ஆங்கிலேயர்களால் அந்த குறிப்பிட்ட தேதி மார்ச் 13 என்பது திருநெல்வேலி கலகம் அப்படின்னு தான் வரலாற்றிலே குறிப்பிடப்படுகிறது. அப்படி என்ன நடந்தது மார்ச் 13 1908 அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். அன்றைக்கு பிரிட்டிஷ்காரர்கள் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருந்தாங்க, இந்தியாவிலே யாரும் இஷ்டப்படி எதுவும் பேசக்கூடாது என்று. அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் போராட்டங்கள் வெடித்துக் கொண்டிருந்தது. வங்காளத்திலே கொஞ்சம் தீவிரவாதிகள், அரவிந்தர் போன்றவங்கெல்லாம் கொஞ்சம் தீவிரமாக போராடிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் திலகர் போன்றவங்கெல்லாம் மும்பை மகாராஷ்டிரத்துல போராடிட்டு இருந்தாங்க. தென் தமிழகத்திலே திருநெல்வேலியில தான் வஉசி, சுப்பிரமணிய சிவா, பத்மநாப ஐயங்கர் இவங்கெல்லாம் ரொம்ப தீவிரமாக பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்துல மார்ச் 8ஆம் தேதி விபின் சந்திரபாலர் என்ற வங்க வீரர் ஒருத்தரை பிரிட்டிஷ் அரசு விடுதலை செய்கிறது. அதை பெரிய அளவிற்கு கொண்டாடணும்னு சொல்லி முடிவெடுக்காங்க. ஆனால் பிரிட்டிஷ் அரசு அதுக்கு தடை விதிக்கிறது, எந்த பொதுக்கூட்டமும் நடத்தக்கூடாது என்று தடை விதிக்கிறது. அதை தடையை மீறி மார்ச் 9ஆம் தேதி திருநெல்வேலியிலே தாமிரபரணி ஆற்றங்கரையில இந்த தைப்பூச மண்டபத்திலே வைத்து ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடக்கு. அந்த பொதுக்கூட்டத்திலே வஉசி பேசுறாரு, இந்த மாதிரி நாம இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களும் அந்நிய பொருட்களை பகிஷ்கரிக்கணும், அந்நியர்களை பகிஷ்கரிக்கணும், அவர்களுடைய பொருட்களுக்கான சந்தை தான், விற்பனைக்கான சந்தை தான். நாம எந்த பொருளையும் வாங்கலைன்னா அவங்க இந்த நாட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. அதனால தாமிரபரணியின் மீது சத்திய பிரமாணம் எடுத்து அந்நிய பொருட்களை பகிஷ்கரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. சுப்பிரமணிய சிவாவும் பேசுறாரு. அங்க கிட்டத்தட்ட ஒரு 12,000 பேர் கூடியிருக்கிறதா சொல்றாங்க. அந்த தைப்பூச மண்டபத்தினுடைய மாடியில அங்க ஒரு நூல் ஏணி மாதிரி ஒரு ஏணி இருக்கும், அது மேல ஏறி பேசுறாரு. 13,000 பேர் கூடியிருக்கிறாங்க. மிகப்பெரிய கூட்டம் நடக்குது. அதை முடித்துட்டு அடுத்த நாள் தூத்துக்குடியிலேயே அதே மாதிரி பேசுறாரு. அப்போ கலெக்டர் அன்றைக்கு இருந்த ஆஷ் கலெக்டர், உதவி கலெக்டர் ஆஷ் தடையை மீறி நீங்க பேசுறீங்க, என் முன்னால் நீங்க ஆஜராகணும் அப்படின்னு சொன்னதுனால இவர் 10ஆம் தேதி மாலையில ஆஜராகிறாரு. அவர்கள் இருவரும் பிறகு 12ஆம் தேதி கைது செய்யப்படுறாங்க. 3 பேருமே. மாவட்ட நிர்வாகம் அன்றைய பிரிட்டிஷ் சர்க்கார் இவங்க 3 பேரையும் கைது செய்கிறது. மார்ச் 12ஆம் தேதி கைது செய்கிறது. ஒரு விடுதலை வீரர்களை கைது செய்யப்படும் போது இந்த மாவட்டத்தில் அந்த ஒன்றுபட்ட நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், மாணவர்கள் எல்லாரும் வேலை நிறுத்தம் செய்கிறார்கள். கலவரம் ஏற்படுகிறது. 13ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய கலவரம் திருநெல்வேலியிலே நடக்குது. குறிப்பாக மதிதா பள்ளி, அங்க இருக்கக்கூடிய பள்ளிக்குள்ளே பொதுமக்கள் புகுந்து மாணவர்களை வெளியேற்றுகிறார்கள். மாணவர்களும் போராடக்கூடிய தொழிலாளர்களோடு சேர்ந்து கொண்டு ஊர் முழுக்க கடைகளை அடைக்க சொல்லி போயிட்டே இருக்கிறாங்க. அதாவது வஉசியையும் சுப்பிரமணிய சிவாயும் பத்மநாப ஐயங்கரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக அப்படியே போற கூட்டம் வந்து அந்த கடை சாப்ட்ரே ஸ்கூல், இன்றைக்கு சாப்ட்ரே ஸ்கூல் வந்து அப்போது சிஎம்எஸ் கல்லூரின்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய மாணவர்களையும் இந்த போராட்டத்தில் இணைத்துக் கொள்கிறார்கள். சாப்ட்ரே ஸ்கூல்ல மறுத்த ஆசிரியர்கள் கூட தாக்கப்படுகிறார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி அலுவலக வளாகம்லாம் தாக்கப்படுகிறது. பக்கத்தில் இருந்த காவல் நிலையம், தாலுகா ஆபீஸ் இதெல்லாம் அடித்து நொறுக்குகிறார்கள். காவல் நிலையம் தீ வைத்து கொளுத்தப்படுகிறது. ஒரு மண்ணெண்ணெய் கிடங்கு பக்கத்தில் இருந்தது. இன்றைக்கு அதெல்லாம் இந்த ரத்னா தேட்டருக்கு எதிராக இருக்கக்கூடிய வளாகங்கள். ஒரு மிகப்பெரிய அப்போ இன்னொரு விஞ்சி வராரு அதிகாரி. அவர் வந்து என்ன ஒரே ஒரு கடையில ஒரு சுதேசி எம்போரியம் ஒரு கடை இருக்கு, என்ன கடையெல்லாம் ரொம்ப டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்கிறாரு. இன்றைக்கு விபின் சந்திர பாலருடைய விடுதலையை நாங்கள் கொண்டாடுகிறோம் அப்படின்னு நான் சொன்ன உடனே கையில் இருக்க சவுக்கு வச்சவன அடிக்கார். ஒரு குதிரையில வந்த ஒரு அதிகாரி, அவரும் கலெக்டர். அப்போ மிகப்பெரிய பொதுமக்கள் எதிர்க்கிறாங்க. ஒரு துப்பாக்கி சூடு நடக்கிறது, தற்காப்புக்காக துப்பாக்கி சூடு நடக்கிறது. ஆனால் இந்த துப்பாக்கி சூட்டுல 4 பேர் இறந்து போறாங்க. அதுல ஒரு சிறுவன் கடைக்கு போயிட்டு தேங்காயை வாங்கிட்டு வரும்போது தேங்காய் கீழே விழுந்திருக்கு. அந்த தேங்காய் எடுக்கிறதுக்காக குனியும் போது அந்த துப்பாக்கியால அந்த சிறுவனை சுடுறாங்க. அவன் செத்து போறான் அந்த இடத்துல. அவன் வெடிகுண்டு வீசினான்னு நினைச்சோம் அப்படிங்காங்க பின்னால சொல்லும்போது. அதே மாதிரி இதை தொடர்ந்து கலவரம் தச்சநல்லூர் வரைக்கும் பரவுது. அதுல 4 பேர் வரைக்கும் மொத்தத்துல இறந்து போனதாக இந்தியா பத்திரிகையில பாரதி பின்னால் எழுதுறாரு. 4 பேர் வரை இந்த கலவரத்துல இறந்திருக்காங்க. அப்போ இது திருநெல்வேலியிலும் சரி, அல்லது அதே மாதிரி தூத்துக்குடியிலும் இதே ஒரு கலவரங்கள் நடக்குது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கலவரத்தையொட்டி அங்க இருக்கக்கூடிய பஞ்சாலை தொழிலாளர்கள், கோட்ஸ், மதுரா கோட்ஸ் என்று சொல்லக்கூடிய கோட்ஸ் தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். அங்க இருக்கக்கூடிய சிறு சிறு கம்பெனியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். துப்புரவு தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். இந்த மாதிரி குதிரை வண்டிக்காரர்கள், நாவிதர்கள் எல்லாருமே போராட்டம் நடத்துறாங்க. வெள்ளைக்காரருக்கு எதிராக, வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டை விட்டு போ, வந்தே மாதரம் சொல்லு அப்படின்லாம் போராட்டம் நடத்துறாங்க. அவருடைய பொருளாதார கோரிக்கை எல்லாம் கிடையாது. அவர்களை, எங்களுடைய தலைவர்களை விடுதலை செய்ய என்று இந்திய விடுதலை போராட்டத்திலே ஒரு தேசிய தலைவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று தொழிலாளர்கள் தங்கள் ஊதியத்தை இழந்து வேலை நிறுத்தம் செய்தது இந்தியாவிலே இதான் முதல் வேலை நிறுத்தம். வேற எந்த இந்தியாவில் வேற எந்த பகுதியும் நடக்கல. ஆனால் துரதிருஷ்டவசமாக வழக்கம் போல் அப்பவும் தென்னிந்தியா புறக்கணிக்கப்பட்டு அதே ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி என்று நினைக்கிறேன், 1908 ஜூன் மாதம் நடந்த திலகர் கைது செய்யப்பட்டதற்காக பம்பாயில் நடந்த பஞ்சாலை தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்ததைத்தான் பதிவு செய்திருக்கிறது.
இந்தியாவிலே ஒரு தேசிய தலைவர் கைது செய்யப்பட்டதற்காக தொழிலாளர்கள் நடத்திய முதல் வேலை நிறுத்தம் என்று அது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதற்கு 3 மாதத்திற்கு முன்பே தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் வந்து வஉசி சுப்பிரமணிய சிவாவை விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்த தொழிலாளர்கள் போராடி இருக்கிறார்கள். அது இப்போது அதை திருத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது ஒரு புறம். இப்படி கலவரம் முடிந்த பிறகு விசாரணை கமிஷன் இதெல்லாம் போட்டு அதில் கிட்டத்தட்ட 56 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். ஒரு 32 பேருக்கு மிகப்பெரிய தண்டனை வழங்கப்படுகிறது. வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்குகிறார்கள். சுப்பிரமணிய சிவாவுக்கு 16 ஆண்டு சிறை, கடுங்காவல் சிறை தண்டனை. இப்படி எல்லாருக்கும் பல பேர் இருக்காங்க. ஏட்டு குருநாத ஐயர் போன்ற அவருடைய நண்பர்களை எல்லாரையும் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் கைது செய்தது தவறு என்று பேசியதற்காக கிருஷ்ணசாமி சர்மாங்கிறவரை காஞ்சிபுரத்தில் கைது பண்ணியிருக்கிறாங்க. கட்டுரை எழுதியதுக்காக கைது பண்ணியிருக்காங்க. இப்படி அதே மாதிரி Hindu college, Hindu high school ஆசிரியர் ஒருவர் வந்து மாணவர்களை தூண்டி விட்டார்னு சொல்லி குற்றச்சாட்டப்பட்டு அவரையும் சிறையில் போட்டிருக்காங்க. இப்படி ஒரு மிக கடுமையான தாக்குதல் அன்றைக்கு இந்த பகுதியில் நடந்தது. இந்த கலவரம் குறித்து அன்றைக்கு பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்திலே 2 நாட்கள் விவாதம் செய்திருக்காங்க. திருநெல்வேலி என்ற ஊரிலே ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டிருக்கிறது, ஆயிரக்கணக்கான மக்கள் போராடுகிறார்கள், தீ வைத்திருக்கிறார்கள், நகராட்சி கோப்புகளுக்கெல்லாம் தீ வைத்திருக்கிறார்கள் என்று பிரிட்டிஷ்ல நாடாளுமன்றத்தில் லண்டனிலே கூடி விவாதம் நடத்துகிறார்கள். அவர்கள் வந்து திருநெல்வேலி ரியாஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, திருநெல்வேலி கழகம் அப்படின்னு தான் அதை குறிப்பிடுவாங்க. அப்படி தமிழக சட்டசபையில பேசியிருக்கிறாங்க. அப்போ இந்தியா தமிழ்நாடு முழுவதும் பெரிய அளவுல சுதந்திர போராட்ட எழுச்சி இல்லாத நேரத்திலே திருநெல்வேலியிலே தென்கோடியிலே வஉசிக்கும் சுப்பிரமணிய சிவாவுக்கும் மிகப்பெரிய ஒரு இதுல பங்கு இருந்திருக்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் இந்த மார்ச் 13 அந்த கலவரம் நடந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டாலும் கூட ஒரு அப்பீல் செய்யப்பட்டதன் ஒரு விளைவாக ஒரு 4.5 ஆண்டுகளாக அது குறைக்கப்பட்டது என்றாலும் கூட மிக கடுமையான தண்டனை வந்து இந்தியாவிலேயே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்களிலேயே மிக கொடுமையான தண்டனைக்கு உள்ளானவர் வந்து வஉசி தான். ஏன்னா எந்த தலைவர்களும் காந்தியோ அல்லது திலகரோ அல்லது நேரு போன்ற தலைவர்கள் எல்லாம் கௌரவமாகத்தான் சிறைச்சாலைக்குள் இருந்தாங்க. அவங்க பேப்பர் கொடுப்பாங்க, வழக்கம் போல வழக்கமான அரசியல் கைதிகள் போல் நடத்தப்பட்ட போது இவர் வந்து சுதேசி கப்பல் விட்ட ஒரே காரணத்திற்காக பிரிட்டிஷ்காரர்களுக்கு சவால் விடும் வகையிலே இலங்கைக்கு ஒரு சுதேசி கப்பல்கள் விட்ட ஒரே காரணத்திற்காக இவரை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே கலெக்டர் ஆஷ் வந்து இவருக்கு கடுங்காவல் தண்டனை ஏற்பாடு பண்றதுக்கு எல்லா வகையிலையும் முயற்சி செய்தார். அதற்கான விதிகள், அவர் கைது செய்யப்பட்டதனுடைய குற்றச்சாட்டுகள்லாம் மிக கடுமையான குற்றச்சாட்டுகள். அதனால தான் அவர் வந்து மாடுகள் இழுக்கக்கூடிய செக்கை வந்து வஉசியை வைத்து இழுக்க வச்சாங்க.
இந்த மாதிரி அவருடைய கை இதெல்லாம் ரொம்ப தோல்லாம் ரொம்ப நைந்து போய் மிக கடுமையான, அவரால் ஒண்ணுமே படிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு மிக கொடிய சித்திரவதைக்கு ஆளானவர் வந்து வஉசி. அதையெல்லாம் தாண்டி மீண்டு வெளியே வந்தார், அது வேற விஷயம். அப்படி ஒரு வரலாற்றிலே அவருடைய சகோதரருக்கு இந்த இரட்டையாயுள் தண்டனை என்று சொன்னதனால் அவருடைய சகோதரர் மீனாட்சி சுந்தரம் என்பவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு கடைசி வரை ஒரு பைத்தியமாக அலைந்தார். இதெல்லாம் வரலாறு. ஆனாலும் கூட இந்த மார்ச் 13 என்பது வரலாற்றிலே ஒரு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. 2008 இந்த திருநெல்வேலி கழகம் ஏற்பட்டு 100 ஆண்டுகள் ஆனதை ஒட்டி அப்போதைய மேயர் AL Subramanian அவர்கள் இருக்கும்போது இந்த தீர்மானம் போட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சியிலே ஒரு தீர்மானம் போட்டாங்க. திருநெல்வேலி கழகம் என்பது வெள்ளைக்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சொல். அது வந்து கழகம் அல்ல, அது உண்மையிலே அது ஒரு எழுச்சியான ஒரு போராட்டமான ஒரு நாள். எனவே அந்த திருநெல்வேலி கழகம் என்பதை திருநெல்வேலி எழுச்சி என்று மாற்றி எழுதப்பட வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை போட்டு அந்த தீர்மானத்தை பிரிட்டிஷ் அரசுக்கு அனுப்பினார்கள். அதிலிருந்து இது திருநெல்வேலி எழுச்சி நாள் என்று இந்த தேதி மாற்றப்படுகிறது. இந்த வார்த்தையை சரியாக சொன்னவர் என்று பார்த்தால் அன்றைக்கு பேராசிரியர் ஆ. இரா வெங்கடாசலபதி. அவர் அப்போது மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இருந்தார். வஉசி குறித்து சுப்பிரமணிய வஉசி குறித்து புதுமை பித்தனுடைய பல்வேறு பாரதி குறித்தெல்லாம் நிறைய அரிய தகவல்கள் அடைந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு. அவர்தான் இது வந்து மக்கள் நடத்திய ஒரு எழுச்சியான ஒரு போராட்டம், இதை கழகம் என்று வெள்ளைக்காரர்கள் சொன்ன அதே வார்த்தைகளிலே குறிப்பிடுவது சரியாகல. அவர்தான் தன்னுடைய நூலிலே முதன் முதலாக திருநெல்வேலி எழுச்சி தினம் என்ற வார்த்தையை குறிப்பிடுறார். அதற்கு பிறகுதான் இந்த வார்த்தை இன்றைக்கு திருநெல்வேலி எழுச்சி தினம் என்று மார்ச் 13 வரலாற்றிலே நாம் குறிக்கிறோம். இந்த சுதந்திர போராட்டத்திலே அந்த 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 வரலாற்றிலே நெல்லை மாவட்டத்திற்கு ஒரு மகத்தான பங்களிப்பு இருந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் அல்லது இளைஞர்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பாரம்பரியமிக்க மாவட்டம், பூலித்தேவன் பிறந்த மாவட்டம், பிறகு ஒண்டிப்பகடை உள்பட பல்வேறு வீரபாண்டிய கட்டம் உள்பட எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்றோம். அதை தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீரம் செறிந்த மாவட்டமாக நெல்லை மாவட்டம் இருந்திருக்கிறது. அதற்கான ஒரு அடையாளம் தான், ஒரு ஆவணம் தான் மார்ச் 13 நெல்லை எழுச்சி தினம். அந்த தினத்தை பற்றிய தகவல்களை அடுத்த தலைமுறைக்கு நாம் நிச்சயமாக கடத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த வரக்கூடிய இந்த 2019 மார்ச் 13 அன்றைக்கு நெல்லையிலே ஒரு வஉசிக்கு ஒரு மணிமண்டபம் இருக்கிறது. அதிலே வஉசி சிலை இருக்கிறது. பல்வேறு இடங்களில் வஉசி சிலை இருக்கிறது. வெறுமன வஉசியுடைய நினைவு நாள், பிறந்த நாள் என்பதையும் தாண்டி இது வரலாற்று சம்பவத்தோடு தொடர்பு உள்ளதால் மார்ச் 13 அன்று நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ அல்லது ஆட்சியர்களோ வந்து அன்றைக்கு மரியாதை செலுத்தி இந்த மாணவர்களுக்கு இந்த மாதிரியான கருத்துக்களை சொன்னால் அது ஏதோ ஒரு வகையிலே அது ஒரு வரலாற்று சம்பவம் அவர்களுக்கு மனதில் ஆடும்.
இது வரலாறு சரியாக தெரியாத பொதுமக்களும் கூட இதை தெரிந்து கொள்ளும் போது இந்த மாவட்டத்தினுடைய ஒரு சிறப்பை அறிந்து கொள்ள முடியும் என்ற அளவிலே மார்ச் 13 ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். அந்த நாளை நாம் சிறப்பாக நினைவு கூற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். இரா நாறும்பூநாதன்.
மார்ச் 13 திருநெல்வேலியோட எழுச்சி நாள் என்பதை எவ்வளவு துல்லியமா நம்ம நாறும்பூநாதன் சார் அவர்கள் நன்றாக நமக்கு சொன்னாங்க. நிச்சயமா வரப்போற தலைமுறைகள் அனைவரும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நம்ம திருநெல்வேலிக்காக எவ்வாறு எவ்வளவு பேர் பாடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மார்ச் 13 எப்பொழுதுமே மறக்காம நம்மளுடைய தலைவர்களை என்னைக்குமே நினைவு கூறும் வகையில இந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்டை கீழே தெரியப்படுத்துங்க. இதுக்கு கீழே வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.